அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக இந்த காணொளியை பார்க்கக்கூடிய உறவுகள் மறந்துடாம இந்த சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளை, விருப்ப குறியீட்டுகளை மறந்துடாம பதிவு செஞ்சு இந்த காணொளியின் தரத்தை உயர்த்த உதவும்.
இந்த கிளி கிழிக்கிறாள் எந்த ஊர்க்காரியா இருப்பா?
இதே மாதிரி தான் நடிகரும் எழுத்தாளரும் கவிஞரும் சமூக செயற்பாட்டாளருமான நடிகர் பிரகாஷ் ராஜ் கிளி கிளின்னு கிழிச்சு துவைச்சு காய போட்டு அயன் பண்ணி அனுப்பியிருக்காப்புல. யாருன்னு தானே கேக்குறீங்க? வாங்க காணொளியின் கருத்திற்குள் செல்வோம். இந்த சினிமா நடிகர்கள்ல எல்லா நடிகரை போல ஏதோ நடிச்சமா, ஒரு ரெண்டு பாட்டுக்கு டூயட்டை ஆடினமா, பொழுதுபோக்குல கேளிக்கையில மட்டும் சம்பாரிச்சமா, கல்லா கட்டணமான்னு இல்லாம ஒரு நடிகர் எப்போதுமே இந்த சமூகத்தின் மீதான அக்கறையில எல்லா விஷயத்திலையும் கவனம் செலுத்துவாருங்க. அதாவது சினிமா துறை மட்டும் அப்படின்னு இல்ல, அரசியல் அப்படிங்கிறது மட்டும் இல்ல, பொருளாதாரம் அப்படிங்கிறது மட்டும் இல்ல, எல்லாவற்றையுமே அலசி அதுல நுணுக்கமா பேசக்கூடிய சில முக்கியமான கைதேர்ந்த பொறுக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி நடிகர்களை ரொம்ப மிக சொற்பமான நபர்கள் தான் இருக்காங்க, இப்படி சமூக அக்கறை உள்ள கலைஞர்கள்லாம். அந்த மாதிரி நடிகர்ல ஒருத்தர் தான் நமக்கு அமைந்த பிரகாஷ்ராஜ் என்ற அந்த மாபெரும் கலைஞர். ஆட்சி அதிகாரத்துல வரம்பு மீறுறாங்க, இந்த அரசு இயந்திரங்கள் மக்களுக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு தெரிஞ்சா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாப்புல மனுஷன். அந்த இடத்துல தேங்காய் உடைச்சு உடைக்கிற மாதிரி செதறு தேங்காய் உடைச்சு விட்டுருவாப்புல. அப்படிப்பட்ட நடிகர் தான் பிரகாஷ்ராஜ். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அதை எதுக்கு இப்ப பேசுறோம் அப்படின்னு சொன்னா, சமீபத்துல நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு நேர்காணல் ஒன்றை கொடுக்கிறாரு. அந்த நேர்காணல்ல இந்த அரசு நடத்தக்கூடிய அவலத்தை, அதாவது இந்த ஒன்றிய அரசு செய்யக்கூடிய கேவலமான எல்லா காரியத்தையும் தோலை உரிச்சு கிளி கிளின்னு கிழிச்சு நாரடிச்சு விட்டுருக்காப்புல.
இந்த ஆர்எஸ்எஸும் இந்த பிஜேபியில் இருக்கிறவங்க ஒரு சுதந்திரக்காக போராடின ஒரு போராளியை காமிங்க சார், எனக்கு ஒரு போராளியை காமிங்க.
திட்டுறாங்கடா, எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ, 7-8 தலைமுறையை தோண்டி எடுத்தாடா கிழிக்கிறது.
ஏங்க, முஸ்லீமுங்கிற காரணத்துக்கு 5 வருஷம் வேலை கிடைக்காது. பீஃப் சாப்பிட்றாங்கிற காரணத்துக்கு மட்டன் சாப்பிட்டாலும் முஸ்லீமை கொல்லுவீங்க, முஸ்லீம்ஸை ரேபிஸ்ட் தம்பீங்க. இவங்க முஸ்லீமாக எதிர்க்கிறீங்க, முஸ்லீம்னா வேண்டாங்கிறீங்க, முஸ்லீம்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்கக்கூடாதுங்கிறது ஒரு கட்சி. இது வந்து முஸ்லீம் வேலைகளுக்காக வேலை பார்க்கறதுன்னு நம்புவீங்களா நீங்கள்?
இது நம்புற மாதிரி ஏதாவது போய் சொல்லணும். இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம்னு கத்திட்டு இருக்கிற நீ முஸ்லீமை காப்பாற்ற போறியா?
இவர் ஏற்கனவே இந்து பத்திரிகையில கடந்த 17ஆம் தேதி ஒரு கட்டுரையை எழுதி இந்தியாவையே அவர் பக்கம் திரும்பி பார்க்க வச்சார். தயவு செஞ்சு அந்த கட்டுரையை பார்க்காத உறவுகள் யாராவது இருந்தீங்கன்னா அது தமிழ்லயே வந்துருச்சு, எல்லாருக்கும் அதை கடத்துங்க. அதுல அவர் பேசியிருக்க அரசியல் இருக்கு பாத்தீங்களா, அது இந்தியாவை மட்டும் இல்லைங்க, உலகையே அது திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அத்தோட இந்த இந்திய அரசு, இந்த பிஜேபி அரசு, மோடி அரசு, அமித்ஷாவை எல்லாம் வயிற்றுல மனுஷன் புளிய கரைச்சி விட்டுருக்காப்புல. இந்த கட்டுரையை பத்தி நாம ஏன் இப்ப பேசுறோம் அப்படின்னு சொன்னா, சில தினங்களுக்கு முன்னாலதான் அந்த தனியார் தொலைக்காட்சிகள்ல அந்த நேர்காணல் கொடுத்தாரு பாத்தீங்களா, அந்த நேர்காணல்லையுமே அவர் விடாம இந்த கட்டுரையில அவர் குறிப்பிட்ட சில விஷயங்களை இங்கேயும் நமக்கு ஞாபகப்படுத்துறாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த கட்டுரையில அவர் பேசியிருக்கிற ஜனநாயகம், இந்திய அரசியல் குறித்தெல்லாம் சமூக வலைதளங்கள்ல, உதாரணமா யூடியூப் சேனல்கள்ல நிறைய நபர்கள் பேசியிருப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா இது அந்த அளவிற்கு பேசப்படலையேங்கிற அந்த ஆதங்கத்துலதான் கட்டுரையை பத்தியும் அந்த நேர்காணலை பத்தியும் நம்ம பேசுறோம். இந்த நேர்காணல்ல நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாலும் மிக முக்கியமாக அதனுடைய நெறியாளர் வந்து சில முக்கியமான கேள்விகளை கேட்டிருப்பாரு. இந்த பெகல்காம்ல நடந்த அந்த தீவிரவாத தாக்குதலை பத்தி கேட்கும்போது ஒட்டுல அடிச்ச மாதிரி ரத்தன சுருக்கமா பதில் சொல்லியிருப்பாரு. தங்களுடைய விடுமுறை காலங்களை நிம்மதியா கழிக்கிறதுக்காக காஷ்மீருக்கு வந்தா அந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு கூட உன்கிட்ட துப்பு இல்லைன்னு சொன்னா நீ என்ன ராணுவம் வச்சிருக்க, இப்படியே கேட்பாரு. இவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்களா சொல்லி கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாப்புல. அதற்கு அப்புறம் இந்த டீலிமிட்டேஷன், பாராளுமன்ற தொகுதிகளை இவங்க சுருக்குற விஷயமா பேசும்போது நீ எதுக்காக இந்த திருட்டுத்தனத்தை பண்றங்கிறது எங்க எல்லாத்துக்குமே தெரியும், அதனாலதான்டா அதை நாங்க வேணாம்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்புறம் வக்குப்பு திருத்த மசோதா, இந்த மசோதாவுல முஸ்லிம்களுக்கு நன்மை இருக்குன்னு தானே சொல்றாங்க அப்படின்னு நெறியாளர் கேட்ட உடனே இவங்க எல்லாம் செருப்பால அடிச்சுக்கிட்டு தூக்கு போட்டு சாகுற மாதிரி கேட்டிருப்பாரு பாருங்க. அந்த கேள்வியெல்லாம் இவ்வளவு துணிச்சலா ஒரு நடிகரால கேட்க முடியுமா அப்படின்னு நமக்கே ஆச்சரியமா இருக்குங்க. முஸ்லிம்களுக்கு நன்மை செய்யறவன் யாருங்கிறது முகரக்கட்டையை பார்த்தா தெரியாதா எங்களுக்கு? இப்படியே கேட்பாரு. உங்க மூஞ்சிய பார்த்தா எங்களுக்கு தெரியாதா? முஸ்லீம்ங்கிற பேரை சொன்னாலே உனக்கு வெறுப்பு வந்துரும். முஸ்லீம்ங்கிற பேர் இருந்தாலேயே நீ 5 ஆண்டுகள் விசாரிக்காமையே ஒருத்தனை விசாரணை கைதியா வச்சிருப்ப. முஸ்லீம்கள் சொன்னாலே அவர்களுக்கு இந்திய குடியுரிமை தரமாட்டோம்னு அடம் பிடிப்ப. முஸ்லீம்கள் சொன்னாலே அவருடைய சொத்தை எப்படி சுருட்டுறதுன்னு நீ யோசிக்க ஆரம்பிச்சிருவ. முஸ்லீம்கள் சொன்னாலே அவர்களுடைய இல்லங்களை புல்டோசரை வச்சு தகர்த்துருவ. அப்படிப்பட்டவன் தானே நீ. நீ என்ன முஸ்லீம்களுக்கு நன்மை செய்ய போற? இப்படியே அந்த நேர்காணல்ல கேட்டிருப்பாரு. இதெல்லாம் பார்க்கும்போது சாணிய ஒரு வாளியில கரைச்சு அப்படியே மூஞ்சில பளிச்சு பளிச்சுன்னு அடிச்ச மாதிரி இல்ல. இந்த மாதிரி கேட்கறதுக்கு சில நடிகர்களுக்கு தானங்க துணிச்சல் வரும். இது பெரிய அசாத்தியமான துணிச்சல் இல்லையா? அதனாலதான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லுவோம், நடிகர் பிரகாஷ்ராஜ் சாதாரண கலைஞன் அல்ல. அவர் இந்த சமூகத்தின் மீது தனியாக அக்கறை கொண்ட ஒரு நடிகராக எல்லா இடத்துலயுமே தன்னை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கார். இதே மாதிரி ஆழமான அழுத்தமான இந்த கேள்வியைத்தான் அவர் எழுதின the unfinished fight of an anti national அப்படிங்கிற அந்த கட்டுரையிலையுமே இந்தியாவை நோக்கி, இந்திய மக்களை நோக்கி, இந்த அரசை நோக்கி தார்மீகமான சில கேள்விகளை கேட்டிருப்பாரு. அதற்கு வெட்கி இந்த அரசு தலை குனிகிற மாதிரி கேள்வி கேட்டிருப்பாரு. நிறைய அரசியல் அதுல தொட்டு பேசியிருப்பாரு. குறிப்பா எல்லோரும் மறந்து போன, எல்லோரும் பேச மறந்த மறுத்த பல விஷயங்களை அந்த கட்டுரையில தொட்டு பேசுனதுனாலதான் இன்று உலகமே அதை திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இந்தியாவுல அது பெரிய பேசு பொருளா ஆக்கப்பட்டிருக்கு. அந்த கட்டுரையில இப்படித்தான் அவரு துவக்கத்துல ஆரம்பிக்கிறார். டெல்லியில நான் படப்பிடிப்புக்காக சென்ற போது அந்த படப்பிடிப்புல முழுவதுமாக இரவு நேர படப்பிடிப்பா இருந்தனால எனக்கு பகல்ல அதிக நேரம் கிடைச்சிச்சு. அந்த நேரத்துல 2020 வாக்குல இந்த CAA NRC போன்ற அந்த கருப்பு திருட்டு சட்டத்துக்கு எதிராக ஜனநாயக வழியில அறவழியில போராட்டம் நடத்தின JNU பல்கலைக்கழகத்துடைய மாணவர் தலைவர் உமர் காலிதுடைய தலைமையில அங்க அறவழியில அழகான முறையில போராட்டம் நடந்துகிட்டு இருக்கும் போது அந்த சட்டத்தை ஆதரிக்கக்கூடிய அந்த வெறுப்பு கும்பல் உள்ள புகுந்து அந்த அறவழி போராட்டத்தை திசை திருப்பி பெரிய கலவர போராட்டமா மாத்தினாங்க. அந்த போராட்டத்துலதான், அந்த கலவரத்துலதான் உமர் காலித் கைது செய்யப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் விசாரணை கூட நடத்த முடியாம 5 ஆண்டுகளா விசாரணை கைதியா உள்ள இருக்காருன்னா பாத்துக்கங்களேன். அவருடைய வக்கீல்கள்லாம் சொல்லும் போது சொல்றாங்க, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இவருக்காக 20 நிமிஷம் ஒதுக்கிட்டா போதும், இதுல தீர்ப்பு கிடைச்சிரும். அவர் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை உண்மை தன்மையை நிரூபிக்க எங்களுக்கு 20 நிமிஷம் போதுங்கிறாங்க. அந்த நிமிஷத்தை கூட இங்க உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஒதுக்க முடியாத அளவிற்கு இந்த பிஜேபி அரசு நெருக்கடி கொடுத்து அறவழியில போராடி இருக்கிற உமர் காலிதை 5 ஆண்டுகளாக சிறைப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொடர்றார். ஒரு தேச விரோதியின் முடிவுறா போராட்டங்கள், தமிழ்ல இந்த கட்டுரைக்கு அதான் பேர். இந்த கட்டுரையில இன்னொரு விஷயத்தையும் அவர் குறிப்பிடுறாரு. அந்த போராளி, அந்த அறவழியில போராடி சிறைப்படுத்தப்பட்ட அந்த உமர் காலிதுடைய குடும்பத்தை சந்திக்கணும்னு எனக்கு ஆசையா இருந்துச்சு. அதனால நான் அவருடைய இல்லத்துக்கு போனேன். போகும்போது அங்க அவருடைய தாயார் தான் இருந்தாங்க. அந்த நேரத்துல அந்த உமர் காலிதுடைய தந்தை இந்த வக்ஃபு பிரச்சனைக்காக அந்த திருட்டு மசோதா குறித்தான ஒரு ஆலோசனை கூட்டத்துல பங்கு பெற போயிருக்காருன்னு சொல்லி உமர் காலிதுடைய தாயார் சொன்னாங்களாம். ஒரு குடும்பமே இந்த சமூகத்திற்காக இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வச்சு எப்படி போராட்ட சிந்தனை உள்ளவங்களா இருக்காங்கன்னு பாருங்களேன். ஒரு போராட்ட குடும்பம் தான் அது. அந்த குடும்பத்துல அந்த குடும்பத்தின் தலைவராக இருக்கக்கூடிய அந்த டாக்டர் SQR Ilyas அப்படிங்கிற அந்த பெரும் தலைவர் கூட சந்திக்கக்கூடிய வாய்ப்பும், அவர் பக்கத்திலேயே நின்று சில விஷயங்களை அவரோட பேசக்கூடிய வாய்ப்பும், நான் பேசுறத அவர் கேட்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கும் ஏற்பட்டுச்சு. சில காலங்களுக்கு முன்னால அவர் தமிழ்நாடு வந்திருந்த போது IFT அலுவலகத்துல தனிப்பட்ட முறையில அவர் கட்சி சார்ந்த கூட்டத்துல கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. இப்ப நான் அதை பெருமையா நினைச்சு பாக்குறேன். ஒரு பெரிய போராட்ட குழு தலைவரோட நாமளும் பக்கத்துல இருந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இன்னைக்கு எனக்கு மனநிறைவை ஏற்படுத்துது. கடைசியா அந்த கட்டுரையில யாரெல்லாம் தேச விரோதி, யாரெல்லாம் தேசபக்தர்கள் தெரியுமா அப்படின்னு சொல்லி நக்கலா இந்த மோடி அரச, இந்த பிஜேபி அரச மறுபடியும் சாணியில முக்கி அடிச்சிருப்பாப்புல. எப்படி சொல்லியிருப்பாப்புலன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, இந்த பாஜக அரசு பொறுப்பை ஏத்ததற்கு பிறகு மகாத்மா காந்தியாக கொண்டாடப்பட்ட அந்த காந்தி தான் இன்னைக்கு இவர்களால் தேச விரோதி ஆக்கப்பட்டிருக்கிறார். அந்த காந்தியை சுட்டு கொலை செய்த கோட்சே தான் இவர்களுடைய ஆட்சி காலத்துல தேசபக்தராக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். முதலில் இவர்களுடைய ஆட்சியில் யார் தேசபக்தர்கள், யார் தேச விரோதிகள், இந்த வேறுபாட்டை நீங்க தெரிஞ்சுக்காம உங்களால உண்மையான தேசபக்தர்களை கண்டுபிடிக்க முடியாது. யார் உண்மையான தேச விரோதிங்கிறத நீங்க சொல்ல முடியாது. எனவேதான் இவர்களுடைய ஆட்சியில் தேசபக்தர்களாக, இந்த தேசத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக, இங்கு ஏதாவது ஒரு அநியாயத்தை ஆளுகின்ற அரசு அக்கிரமத்தில் ஈடுபடும் பொழுது அதை தட்டி கேட்க அறவழியிலே போராடுறாங்க பாத்தீங்களா, இந்த உண்மையான இந்த தேசத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள், அவர்களை தேச விரோதியாக அடையாளம் காட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். அப்படி அடைக்கப்பட்டவர் தான் இப்பொழுது இவர்கள் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தேச விரோதி உமர் ஹாலித் அப்படின்னு சொல்லி அந்த கட்டுரையை முடிச்சிருப்பார். இது அந்த நேர்காணல்ல ரொம்ப மன வலியோட பேசியிருப்பார். இப்படி ஒவ்வொரு போராளிகளையும் இந்தியாவுல இந்த நாட்டை காக்கிறதுக்காக, இந்த சமூக நல்லிணக்கத்தை பேணுறதுக்காக, இந்த நாட்டினுடைய பாரம்பரியத்தை புகழை ஓங்க செய்வதற்காக கஷ்டப்படுறாங்கல்ல, இவர்களை எல்லாத்தையும் கொண்டு போய் இந்த அரசு ஆட்சி அதிகாரம் இவன்ட்ட இருக்குங்கிறனால உள்ள வச்சு அடைச்சிட்டான்னா, நம்ம இதை பத்தி பேசவே இல்லைன்னா, அவர்களை பத்தி நம்ம கண்டுக்கவே இல்லைன்னா இந்த போராளிகள் நம்பிக்கை இழந்துருவாங்களேங்க, அப்புறம் எப்படி பேசாம இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த நேர்காணல்ல சுட்டி காட்டியிருப்பார். ஒரு ஜனநாயக குரல் முடங்கி விடக்கூடாது, ஒரு போராளியின் குரல் ஒடுங்கி விடக்கூடாது அப்படின்னு நினைச்சு அவர்கள் பக்கம் நாம இருக்கணும்னு அவர் நினைக்கிறார்ல. அப்ப இது போன்ற கலைஞர்களுக்கு பக்கத்துல, இது போன்ற சமூக செயல்பாட்டருக்கு பக்கத்துல நாம நின்று அவர்களுடைய கரத்தை உயர்த்தி பிடிக்க வேணாமா? அவர்களுடைய குரலை உலகெங்கும் ஓங்கி முழங்க வேண்டாமா? வேண்டும். அவர்களுடைய உற்ற தோழர்களாக நாம் நிற்க வேண்டும். இது போன்ற ஜனநாயக குரல்களுக்கு நாம் கூடுதலாக வலிமை சேர்க்க வேண்டும். அதை இடைவிடாது செய்வோம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.